வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் 122வது அதிகாரமான கனவு நிலை உரைத்தல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். கனவு நிலை உரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் கனவு நிலை உரைத்தல். குறள் 1211. காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து. காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். யான் பிரிவால் வருந்தி உறங்கியபோது காதலர் அனுப்பிய தூதோடு வந்த கனவுக்கு உரிய விருந்தாக என்ன செய்து உதவுவேன்? இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மரணம் என்ற பிரிவை நினைத்து நான் உறங்கியபோது கனவில் இறைவனின் செய்தி வந்தது. அதில் மரணமில்லா பெருவாழ்வு உண்டு என்று சொன்ன அந்த கனவுக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மரணம் என்ற பிரிவை நினைத்து நான் உறங்கியபோது கனவில் இறைவனின் செய்தி வந்தது. அதில் மரணமில்லா பெருவாழ்வு உண்டு என்று சொன்ன அந்த கனவுக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? ஒரு சிறிய விளக்கம் அன்பர்களே. மயக்க நிலையில் உள்ளவரை மரணத்தை தவிர்க்க முடியாது. விழிப்பு நிலையில் இருந்தால் மட்டுமே சாகா நிலையை பெற முடியும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.